தம்பி ரத்தீஷுக்கு மாட்டிக்க போகிறோன்றது தெரிஞ்சிச்சு. ஸோ ஒன்ஸ் நம்ம மாட்டிக்கிட்டு ஜெயிலுக்கு போயிட்டோம்னா யார் யார்ட்டெல்லாம் பணம் கொடுத்து வச்சிட்டோம்னா அவன் பூரா துட்டு அமைக்கிடுவான் என்று எங்கெங்கெல்லாம் ரத்தீஷ் பணத்தை கொடுத்து வைத்திருந்தாரோ அந்த இடத்துல எல்லாம் பணத்தை திரும்ப தாருங்கள் என்று வாங்க தொடங்கிவிட்டார். எல்லோருக்கும் என்ன ஒரு, உங்களுக்கும் அந்த சந்தேகம் இருக்கும், எல்லோருக்கும் என்ன ஒரு பெரிய வியப்பை தரக்கூடிய விஷயம் என்னவென்றால், டாஸ்மாக்கில் தம்பி இன்வால்வ் ஆயிருக்காரு அப்படின்றதெல்லாம் எல்லோருக்கும் தெரிய வருகிறது. டாஸ்மாக்கில் 3000 கோடி 5000 கோடி வந்திருக்குமா என்ற கேள்வி எல்லோருக்கும் இருக்கிறது. டாஸ்மாக்கிலும் ஏராளமான வருமானம் இருக்கிறது. இடி சொன்ன அந்த 1000 கோடி போக கூடுதலாகவே டாஸ்மாக்கில் ஊழல் நடந்திருக்கிறது. இவர்கள் பெருமளவில் சம்பாதித்த பணம் போதை மருந்து கடத்தல், அதில் தான் பெரிய அமௌண்ட் வந்திருக்கு. அண்டு ஜாஃபர் சாதிக்கு சிறைக்கு போனார்ல, அந்த டெல்லி போலீஸ் கேஸில் ஜாஃபர் சாதிக்கு சிறைக்கு போயிட்டு சிறையிலேருந்து பொது வெளியே வந்து விட்டார். ஜாஃபர் சாதிக்கோட குடும்பம் ஒன்றும் பெரிய பின்புலம் கொண்ட குடும்பம் அல்லன்றது தெரியும் எல்லாருக்கும். இந்த போதை மருந்து வந்த பிறகு தான் அவங்க வளர தொடங்குகிறார்கள். ஜாஃபர் சாதிக்கு அட்வொகேட்டை கோஆர்டினேட் பண்ணி பெரிய பெரிய வக்கீல்கள் எல்லாம் கொண்டு வந்து ஜாஃபர் சாதிக்குக்கான அந்த வழக்குகளை அத்தனையையும் கவனித்துக் கொண்டது யார் என்றால் விக்ரம் ஜூஜு.